ஏன் போக அப்படி
நீங்க போடுத புகையில வந்துடும் எல்லாருக்கும்.
கண்ணீர் வந்துரும்.
முத்து முத்தா கண்ணீரை முகங்கள் எல்லாம் வடிக்கிறார்கள்.
ஆமா,
பவளம் போல கண்ணீரை பக்கமெல்லாம் வடிக்கிறார்கள்.
படிக்கிறார்கள்.
தேவிமார்கள் மூன்று பேரும் சேர்ந்து, உனக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னா எனக்கு ஒரு பிள்ளை இருக்கலாமே, எனக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னா இவளுக்காவது ஒரு பிள்ளை தெரியுமா?
ஆமா, இருக்கலாமா?
அதானே கேட்டேன்.
அதாவது தசரத மன்னன் ஆட்சியிலே மக்களுக்கு எந்த குறைகளுமே கிடையாது.
எந்த குறையுமே கிடையாது.
ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டினா என்ன தாத்தா?
அப்படின்னா எப்படி, என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்?
ஆறில் ஒரு கடமை வாங்கினா
6 மணியை கட்டியிருப்பாங்க.
என்னம்மா?
சரி,
6 மணியை கட்டி அதான் அடிச்சிருக்காங்க. டைம் டைம்னு அடிச்சிருக்காங்க. அதான் 6 மணியை,
உன்னைய மாதிரி வேலை எத்தவன்னா போய் அடிச்சுக்கிட்டு இருப்பான்.
6 மணியை கட்டி ஆட்சி செஞ்சிருக்காங்க.
சரிதானே?
ஆ
ஆள் வளர்ந்துருக்கே தவிர உனக்கு அறிவு வரல.
ஆமா,
ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டினா என்ன தெரியுமா?
அதானே கேட்டேன்.
அதாவது தசரத மன்னனுக்கு 56 தேசத்திற்கும் ஒரு அதிபதி அரசர் இல்லையா?
அம்மா,
ஆமையா.
அவருக்கு
ஆ
அம்மா,
அயோத்தியாபுரி பட்டணத்திலே வேணுங்க நிலம், மண்ணும் மனையும் பொண்ணும் பொருளுக்கு அவருக்கு கேட்கவா செய்யணும்?
எப்ப ஏகப்பட்ட நிலம். ஏ அப்பா, தசரத மன்னனா கேட்கவா செய்யணும்?
நாட்டுக்கே அரசன் அப்படின்னு சொன்னா நாடு நகரமே அவருக்கு தானே சொந்தம்.
பூரா அவர் பேர்ல தான் இருக்கும் பட்டா.
அப்போ இந்த மண்ணு மனை பொண்ணும் பொருள் சொத்து சுகங்களை எல்லாம் அவர் வைத்திருக்கக்கூடிய நிலத்தை மனு மக்களுக்கு கொடுத்து, தன் நாட்டு மக்களுக்கு கொடுத்து, இதிலே நீங்க பயிர் செய்து விவசாயம் செய்து நீங்க வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த நிலத்தையே அவருக்கு கொடுத்து, அவர் கஞ்சமே வாங்க மாட்டார்.
ஆமா, எல்லாம் கொடுத்து. ஆமா ஆமா. ஓஹோ,
பார்த்துக்கோ, லஞ்சமே கிடையாது, கம்சமே வாங்க மாட்டார்.
அப்படியா? இப்ப கம்சமே கிடையாது, லஞ்சமும் கிடையாது.
இப்போ கம்சமே உலகமா இருக்கு, எதுவுமே நடக்கவே நடக்காது பார்த்துக்கோ.
கம்சம் இல்லாம எதுவுமே நடக்காது. ஆமா, ஒரு ஆடு வாங்கினாலும் அதுக்கும் கம்சம்.
ஆமா.
கம்சம் கொடுத்தா தான் நடக்கு.
கல்யாணம் முடிக்கணும்னாலும் புரோக்கருக்கு பைசா கொடுத்தா தான் மாப்பிள்ளை கொண்டு வராரு.
ஆமா, அப்போ தாலி கட்ட விடுவாரு.
இந்த சின்ன பிள்ளைய வீட்டில் நிற்க பிள்ளைய கடைக்கு போக சொல்லுங்க.
என்ன? ஆமா, அது 5 ரூபா கேட்கும்.
5 ரூபா தரியா?
ஆமா, போயிட்டு வரேன் கடைக்கு.
5 ரூபா தந்தேன்னா நான் போயிட்டு வரேன். அப்போ வீட்டில் இருக்க பிள்ளைக்கே நம்ம லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்க, உலக மக்களுக்கு கேட்கவா செய்யணும்?
ஆமா, அப்புறம் புரோக்கரை கொடுக்காம இருந்தா நடக்குமா கல்யாணம்?
நடக்காதுல.
ஆமா, சரி.
அப்போ அதை போல தசரத மன்னன் கம்சமே வாங்கலை, தன்னுடைய நிலத்தை மக்களுக்கு கொடுத்து பயிர் செய்து விவசாயம் செய்து மாசூல் பண்ணி நீங்க வாழ்ந்து வாருங்கன்னு அங்க கொடுத்தாருன்னு சொன்னா
ஓஹோ, ஆமா,
ஆ
சரி.
அந்த மக்கள் விளைச்சலை எடுத்து விளைந்த பயிரை 5 பங்கு போடுவாங்க.
ஆ ஆமா.
ஓ, 5 பங்கு போடுவாங்க.
6 பங்கு போட்டு அதுல ஒரு பங்கு தான் அரச மன்னனுக்கு, மீதமுள்ள 5 பங்கு குடிமக்களுக்கு.
போட்டு, ஓ, அரசனுக்கு ஒரு பங்கு தான். எப்ப குடிமக்களுக்கு, எங்க மாதிரி குடிமக்களுக்கா?
ஆமா, உங்களை மாதிரி குடிமக்கள் கொடுக்க முடியுமா?
அதான் கேக்கா.
அப்படியெல்லாம் கொடுத்தா அவர் கொடுக்க முடியாது.
அதானே கேக்கா.
அவர் எத்தனை பெட்டி வாங்குவாரு?
ஏ அப்பா, அதானே.
காணாது. கடையை வாங்கினாலும் உங்களுக்கு காணாது.
காணாது.
குடிமக்கள்லாம் யாரு?
குடிமக்கள் நாங்க தான்.
நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நாட்டு மக்கள்.
குடிமக்கள் தானே, ஏங்கிட்ட கேளுங்க.
இப்போ நாட்டு மக்களா?
ஆமா,
குடிமக்கள்னா யாரு?
யாரு?
ரோட்டு அளக்கம் தான் குடிமக்கள்.
அதுக்குத்தான் பெட்டி வாங்கி காணாதுன்னு சொல்லுதேன்.
ஆ
அதானே.
அப்ப நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு 5 பங்கையும் மீதமுள்ள ஒரு பங்கை தான் அந்த அரச மன்னன் எடுத்துக்கொள்வார்களாம்.
ஆமா, சரி.
அசையாத மணியும் கட்டினா என்ன?
அசையாத மைனா எப்படி?
அந்த
பெரிய மணியா
அந்த காலத்துல அரண்மனையில பெரிய ஆராய்ச்சி மணின்னு ஒண்ணு கட்டியிருப்பாங்க.
என்னம்மா இப்ப ஆராய்ச்சி மணி
ஆராய்ச்சி மணின்னா நாட்டு மக்களுக்கு ஒரு குறைவு இருக்கு, மன்னனை பார்க்கணும்னு அவரை பார்த்து பேசணும் அப்படின்னா ஆலயத்துக்கு வந்து அந்த ஆராய்ச்சி மணியை அரண்மனையில தட்டணும்.
என்ன எப்படி உள்ள போக முடியாது நேரா. ஓ மணி அடிக்கணும்.
அந்த ஆராய்ச்சி மணி அடிச்சா அரசர் அதை கேட்டு வெளியில வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறையை கேட்டு தீர்த்து வைப்பாராம்.
ஆமா. ஓஹோ,
ஆனா அந்த தசரத மன்னனுடைய ஆட்சியில அந்த மணிக்கு வேலையே இல்லை.
இப்ப வேலையே இல்லை, துருப்பிடிச்சு போச்சு.
ஏன் வேலை இல்லை?
ஏன் வேலை இல்லை?
நாட்டு மக்களுக்கு எந்த குறையுமே இல்லையே.
குறை இருந்தா தானே மணிக்கு வேலை இருக்கும்.
அப்போ ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டி மனு நீதி தவறிடாமல் மகிமையாக ஆண்டு வருகின்றார் அல்லவா?
மணியும் கட்டி.
ஆண்டு வரும் மன்னனுக்கு என்னும் எப்படி இருக்கின்றா தெரியுமா?
ஆமையா, எப்படி
மண்ணிருக்கு மனை இருக்கு, மண்ணிருக்கு மனை இருக்கு, மண்ணால குறைவும் இல்லை.
இருக்கு மனை இருக்கு உமில்லையே
பொன்னிருக்கு பொருள் இருக்கு, பொன்னால குறைவும் இல்லை.
இருக்கு உமில்லையே
ஆடு இருக்கு மாடு இருக்கு, அடுக்கு மெத்த வீடு இருக்கு, சொத்து இருக்கு சுகம் இருக்கு, சொத்து இருக்கு சுகம் இருக்கு, சொத்தால குறைவும் இல்லை.
இருக்கு வீடு இருக்கு பிரிக்கு சோம் இருக்கு இல்லையே.
ஏ ஏழரையாங்கோபுரம்மா எதிரே ஒரு மண்டபம், சூழறையா அங்கனம் சுத்தி கட்டும் மாளிகை, ஒன்றாம் படித்தளம்மா ஓல பூச்சாவடியா, ரெண்டாம் படித்தளம்மா இருந்தாடும் மேடைகள், மூன்றாம் படித்தளம் முத்து கட்டும் சாவடியா, நாலாம் படித்தளம் நடந்தாடும் மேடைகளா, ஐந்தாம் படித்தளம் ஆனை கட்டும் மண்டபம், ஆறாம் நல்ல படித்தளம் அசைந்திருக்க மேடைகள், ஏழாம் நல்ல படித்தளம் இளைப்பாறு மண்டபங்கள், எட்டாம் படித்தளமா எட்டாம் படித்தளமா கொட்டார சாவடியா,
பிரம்மா ஜகமா கணமா லிகையா ஆமா கதை தளமாக பெடியா தளமாக தளமோ ரமா ரமா தளமா தகமா தளமாயே இதளமா அவடியாயே
அந்த ஒன்பதாம் படித்தளம் ஒய்யார மேடைகளா, பத்தாம் நல்ல படித்தளம் பழுங்கி வர்ண மேடைகள், பத்தாம் படித்தளம் பந்தடி மேடைகள், ஏழடுக்கு மாளிகை இளைப்பாறும் மண்டபம்,
தளமா இகழா தளமோ இகழா அமைய
இளைப்பாறும் மண்டபம்.
அப்படி
சூளரை அங்கனம் சுத்தி கட்டும் மாளிகை, அங்கனமும் கல்கிணறும் அவருக்கு அடுக்கடுக்கா மாளிகையும்,
சுத்தி கட்டும் மாளிகை.
ஆமாம்.
ஆமையா.
இப்பேற்பட்ட மண்ணுமனையோடு பொன்னும் பொருளோடு மாளிகையை அரசாண்டு வருகின்றார் அல்லவா?
ஆமா.
நாட்டுக்கே அரசனா இருந்து தசரத மன்னே சிறப்பாக இப்படி அரசாண்டு வந்தாலும், தசரத மன்னனுடைய ஆட்சி சிறப்புற்று இருந்தாலும், ஒரு நாள் தினத்திலே இந்த தசரத மன்னன் காலையில எழுந்தரித்து தன் அரண்மனையில இருக்கக்கூடிய நிலை கண்ணாடியை கண்டாராம்.
இருந்து வந்தாலும் வந்தாலும் இருந்தாலும் என்ன என்னம்மா? ஆமா. ஓ, நிலக்கண்ணாடிய பாக்கார்.
நிலை கண்ணாடியை ஏன் பார்க்கிறார்?
எதுக்கு பாக்காரு முகத்தை?
காலையில எழுந்தரிச்சு எந்திரிச்ச உடனே இன்னைக்கும் வழக்கம் சில பேருக்கு கண்ணாடி பார்ப்பாங்க.
ஆமா, கண்ணாடி பார்ப்பாங்க, இல்லைன்னா உள்ளங்கைய பார்ப்பாங்க.
கண்ணாடி ஏன் பார்க்காமன்னா
ஆமா,
எதுக்குன்னா ஓ, கண்ணாடியை தூக்கி போயிட்டாங்களா?
யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு பார்க்காரோ அப்படின்னு பார்ப்பாரு.
அதான் கேட்க.
பொண்ணுங்களோட ஃபோன் நம்பர் கிடைக்க ரொம்ப கஷ்டப்படுவீங்களோ?
கண்ணாடியில எதை பார்க்கமோ அதுதான் தெரியும்.
மூஞ்சி தெரியும்.
மூஞ்சி முகர தெரியும். அப்போ கண்ணாடியை பார்த்தோம்னா முகம் தெரியுமே.
ஆமா,
ஆமா,
அந்த கண்ணாடியில முகத்தை ஏன் பார்க்கறாங்கன்னா, அந்த முகத்தை பார்த்தாவது நல்ல நேரம் விடியாதா அப்படின்னு சொல்லித்தான் பார்க்காங்க.
எதுக்காக முகத்தை பார்க்காங்க? எப்ப விடிஞ்சிராதா? ஓஹோ, என்ன
அதை போல அந்த தசரத மன்னனுடைய அரண்மனையில நிலை வாசலில ஒரு பெரிய கண்ணாடி.
என்னம்மா? ஓ, நிலக்கண்ணாடி.
காலையில எழுந்தரித்து அவர் அன்றாடம் பார்ப்பது வழக்கம்.
சரி,
அப்போ ஒரு நாளை பார்க்க இப்படி நிலை கண்ணாடி எழுந்தரித்து பார்க்கும்போது செவி ஓரத்திலே ஒரு நரையை கண்டார்.
பார்க்கும்போது எப்ப நிறமுடிய கண்டார்.
ஏன் நரைச்சு போச்சு அப்படின்னா நமக்கு வயதாக போக காலம் வந்தாச்சே, நரமுடி வந்தாச்சுன்னா கிழவன் தான்.
ஆமா,
ஆமா, கிளவர்றேன்.
கிழவன் தானா?
ஆ, எங்க நரைக்கு?
நரைச்சாச்சு,
நான் அன்னைக்கு நேரம் கிடைக்கல.
நேரம் கிடைக்கல.
இல்லைன்னா என் முடியே வேற.
டையடிக்க நேரம் இல்ல.
அதுதான், அதே தான்.
டையடிக்க நேரம் இருந்துச்சு, பாக்கெட்ல ரூபா இல்லை.
அதானே கேட்டேன்.
ரூபாயெல்லாம் இருக்கத்தான் செய்யுது, நேரம் கிடைக்கல.
அலப்பற அலைச்சல் என்னவாரு?
சரிதானே?
ஆமா
செவி ஓரத்துல நர விழுந்தாச்சுன்னு சொன்னா வயதாகி போச்சதுக்கு அர்த்தம் தானே.
ஆமா, அதான் அர்த்தம். வயதாகி போச்சுன்னு தான் அர்த்தம்.
அப்போ இந்த தசரத மன்னன் செவி ஓரத்துல நிறைய கண்ட உடனே, ஐயையோ நமக்கு வாழும் பிராயம் சென்று வயோதியான காலங்கள் வந்தாச்சே.
கண்ட உடனே ஆச்சா ஆச்சா.
தசரத மன்னனுக்கு உலக வழக்கத்தின்படி எல்லாருக்கும் ஒரு மனைவி இருக்கும்.
ஆமா, ஒரு மனைவி கண்டிப்பா உண்டு.
ஆனா தசரத மன்னனுக்கு ஒரு மனைவி அல்ல, இரண்டு மனைவி அல்ல, மொத்தம் மூன்று மனைவி.
ஆமா, மொத்தம் மூன்று மனைவி.
மூன்று மனைவின்னு சொன்ன அவரு முசியாமல் எப்படி ஆண்டு வந்திருப்பாரு.
ஏ அப்பா.
நல்லா இருக்கும்.
ஆமா,
மூத்தவள் பேரு கோசலாதேவி, இரண்டாவது மனைவி பேரு கைகேயி, மூன்றாவது மனைவி பேரு சுமித்ரா.
கோசலாதேவி, கைகேசி, சுமித்ராதேவி.
கோசலை, கைகேசி, சுமித்ராதேவி என்று சொல்லக்கூடிய மூன்று மனைவிமார்களோடு முசியாமல் ஆண்டு வந்தாலும் நமக்கு இருப்பதோ ஒரு மூன்று மனைவிமார்கள்.
அம்மா, மூன்று மனைவிமார்கள் வந்தாலும் ஆமா,
மூன்று பேரிலேயும் யாருக்குமே ஒரு குழந்தை இல்லையே.
ஒரு புள்ள கூட இல்லையா?
ஏன் மூத்தவளுக்கு இல்லைன்னா ரெண்டாவது உள்ளவளுக்கு இருக்கலாம்,
மூணு.
இருக்கலாம்.
அல்ல மூணாவது உள்ளவனுக்கு இருக்கலாம்.
ஏன் அவளுக்கு இல்லைன்னு அவளுக்கு இளையவளுக்காவது இல்லை இருக்கணும் இல்லையா?
ஆ, பிள்ளை இருக்கணும்ல.
அதாவது கோட்டையில பிறந்தாலும் போட்ட விதி தானே கிடைக்கும்.
என்னம்மா அதான் கிடைக்கும்,
யார் யாருக்கு என்னன்னோ அதுதான் நடக்கும்.
நடக்கும், அதான் நடக்கும்.
3 மனைவி இருந்து அவங்களுக்கு பிள்ளை இல்லைன்னு சொன்னா கடவுள் விதி தானே
அப்ப விதி தானே, கடவுள் சோதனை தானே
அப்படின்னு சொல்லி இந்த தசரத மன்னனுக்கு செவி ஓரத்தில நரமுடிய கண்ட உடனே தன்னுடைய வழி வழி வம்சங்கள் இதோடு கரிமுடிந்து போகும் என்று மனமதியில கவலை கொண்டு,
மன்னனுக்கு. கண்ட உடனே ஆமா
கவலை கொண்டு
மனமதியில கவலை கொண்டு
கவலை கொண்டு
மன்னனான தசரதரும்
தசரதரும்
சிந்தையில கவலை கொண்டு,
கவலை கொண்டு கொண்டு
ஐயா கவலை கொண்டு மனம் போன்று இருப்பாரா?
ஆயிருப்பார
அங்கே மனம் சோர்ந்து இருப்பாரா?
ஆயிருப்பாரு.
மண்ணு மனம் சோர்ந்து இருப்பாரா? ஐயா பொண்ணு இருந்தும் பொருள் இருந்தும் பொன்னையால பிள்ளை இல்ல, அத மண் இருந்தும் மனை இருந் ஆனா மண்ணையால மதலையில்
இல்லை இருக்கு இல்லை.
செவி ஓரத்துல நர வந்தாச்சு. நமக்கு வயதான காலங்கள் நெருங்கி போச்சு.
நெருங்கி போச்சு, நெருங்கி போச்சா.
ஆமா ஒண்ணு
இனியும் நாமளுக்கு இதுவரைக்கும் எந்த குழந்தை இல்லாமல் இருக்கிறோமே.
ஆ
நம்ம கண்ணுக்கு பின்னால தரணியால ஒரு குழந்தை இல்லை.
ஆமா இல்ல இல்லையம்மா,
நாமளோடு இந்த வழி வழி வம்சமெல்லாம் அழிந்து போகுமோ
அழிந்து போகுமோ?
ஆ
அப்படின்னு சொல்லி நாட்டை நாம கண்ணுக்கு பின்னால இன்னார் பிள்ளை இன்னார்னு சொல்லி
ஆ
ஆமா சொல்ல வாரிசு இல்லாம போயிருமோ?
வாரிசு இல்லாம போயிருமோ அவருக்கு வருத்தம், கவலை வந்துருச்சு.
ஓ கவலை வந்துருச்சு. ஆமா
ஒரு செவியில ஒரு முடி நரைச்சதுக்கு இப்படி வருத்தப்படுத்தாரங்க.
அம்மா தலைப்புற நினைச்சு போச்சா ஒரு கவலை இல்லையா?
யாருக்கு ஏன் தலையே சொல்லல, அங்க அங்க தசரத மன்னனை
உங்களுக்கு தான்
ரோசக்கார மனுஷனுக்கு இருக்கும்.
சொல்லுதேன்.
அதானே காக்கா.
அந்த ஒரு முடி நரைச்ச முடிய ஒரு கத்திரிப்பானை எடுத்து அப்படியே தூர வெட்டி விட்டுட்டு பேசாம இருக்கிறதுக்கு இல்லாம அது விவரம் தெரியாத மனுஷன் தசரத மன்னன் கவலையோடு இருக்காரு.
ஆ அம்மா வெட்டி தூர போடையோ இருக்கலாமா இருக்கலாமா? அம்மா அந்த யோசனை
அதைத்தான் சொல்லுதே, ரோசக்கார மனுஷம்னா கவலைப்படுவாரு.
என்ன செய்வாரு? ஆமா எனக்கு ஒன்று ரெண்டு இருக்கு நாளைக்கு.
அவர் முடி நரைச்சிட்டுனா கவலைப்பட்டாரு.
ஆமா என்ன என்ன
புத்தி கெட்டவர முடி நரைச்சதுன்னு அவர் கவலைப்படல.
இல்ல
முடி நரைக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு வயது வந்தாச்சு, அப்பவும் நமக்கு ஒரு பிள்ளை இல்லையே
ஓஹோ அவன் 40 வயசுக்கு மேல நரைக்கத்தானே செய்யும்.
அப்படின்னு சொல்லி அவருக்கு கவலை.
ஆமைய
அப்போ தன்னுடைய தேவிமார் இடத்திலே மனக்கவலையை சொல்லும் போது மூத்தவளாகப்பட்ட கோசலா கைகேயி சுமித்ரா தேவிமார்கள் எல்லாம் சாமி எங்கன வாராஜ மன்னா எஜமான ரஜக்கிளி
ஆமா
உங்கள் தேவி எங்களுக்கு 30 வயதுமா முடிதறிக்க பிள்ளையில் மன்னா 40 வயதுமாச் நாட்டை ஆள மதலையில் இன்னைக்கு 50 வயதுமாச் 50 வயதுமாச்சு. ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. மன்னா பிள்ளை இல்லா வாச பிச்சை கூட வாங்க
வாங்க மாட்டேன்
மதலை இல்லா வாச
வாசலுக்கு
மாநிலத்தார் வரவே குழந்தை இல்லா
அறவே மாட்டேன் வாசலுக்கு
வாசலுக்கு மன்னா குடும்பத்தாரோ வரவே வரவே மாட்டார்.
அறவே மாட்டேன் மாட்டார். வாசலுக்கு
மதலை இல்லா வாசலுக்கு மாநிலத்தார் வரமாட்டார்.
வரமாட்டார்.
குழந்தை இல்லா வாசலுக்கு நம்ம குடும்பத்தார்கள் வரமாட்டார் மன்னா.
மன்னவர்
பிள்ளை இல்லா வாசலுக்கு பிச்சைக்காரன் கூட ஒரு பிச்சை வாங்க மாட்டானே.
வாங்க மாட்டானே.
பிச்சைக்காரன் ஏன் வாங்க மாட்டுக்கான்?
அங்க கறிப்புளி ருசியா இருக்காது.
ஏன் பிள்ளை இல்லை?
ருசி இருக்காது.
அப்படியா?
அம்மா தேங்காய் போட மாட்டா, தாளிக்க மாட்டா, உள்ளதான் இல்லையா, நம்ம தானே சாப்பிட போறோம். ஒரு ஊறுகாய் வாங்கி சாப்பிடுவோம்னு சாப்பிடுவோம், போய்த்திருவான்.
சரியான பாயிண்ட்.
ஊறுகாய் கிடைக்காது.
பிள்ளை இல்லா வீட்டுல, பிள்ளை இல்லா வீட்டுல நம்ம சோறு வாங்கி சாப்பிட்டா
என்ன
என்னம்மா?
அவனுக்கு அன்ன தோசை பிடிக்குமா?
ஓ, தோசை அன்ன தோசை பிடிக்குமோ?
தோசை வாங்கி சாப்பிட்டா தோசை வந்துடும்.
அதானே கேட்டேன்.
அன்ன தோசை பிடிக்கும்னு சொல்லி பிள்ளை இல்லாத வீட்டுல பிச்சைக்காரன் கூட பிச்சை வாங்க மாட்டுக்கான்.
ஒரு சங்கரன் கோயில் போக வேண்டிய இருக்கும், தோசத்தை தீர்க்க.
தோசத்தை கழிக்க தோசையை துணிட்டு அங்க போவையா
அம்மா அந்த தோசையை தின்னுட்டு நம்ம சங்கரன் கோயில் போவோம், போகக்கூடாது.
அப்படின்னு அப்படின்னு பிச்சைக்காரன் கூட பிச்சை வாங்க நினைக்க மாட்டுக்கான்.
ஆமா,
மதலை இல்லா வீட்டுக்கு நம்ம மாநிலத்து மக்கள் வரமாட்டார்கள்.
ஆ மாட்டார்களே
குழந்தை இல்லா வீட்டுக்கு நம்ம குடும்பத்தார்கள் வரமாட்டார் மன்னா.
மன்னாவா.
மலடி மலடி என்று என்னை மாநிலத்தார் பேசுகின்றார்.
ஆமா,
இருசி நல்ல மலடி என்று இனத்தாரெல்லாம் பேசுகின்
என்று வயிறா
எங்கனவராஜ மன்னா எஜமான ரஜக்கிளிய நாமளோட 3 பேரும் எங்க 3 பேர்களுக்கு வட்டிலில சாதம் போட்டா வாரி உண்ண பிள்ளை இல்ல, இலையதில சாதம் போட்டா எடுத்து உண்ண மதலையில் அத கும்பாவில சாதம் போட்
சமன்னோ கிளிய ஏரோ ஆமோ இல்லையே ஓட்ட
கூடி உண்ண குழந்தை இல்லை என்று ஏங்குவாராம் புலம்புவாரா, ஏங்குவாரம் புலம்புவாரா, இறைவனையும் நோகுவாரா.
இல்லை வாழா புலம்புவாளா
அங்கே அலறுவாளாம் புலம்பும் ஆண்டவனை நோகு முத்து முத்தா கண்ணி முகங்கள் எல்லாம் வடிப்பா ஆறாக கண்ணி அங்கமெல்லாம் வடிப்பா பவளம் போல கண்ணி கண்ணீரைத்தா
புவாளா நோகுவாளா நீரைதா வடிபாளா கண்ணீரைதா வடிபாளா கண்ணீரைதா ஈரைதாயே
அவ பக்கமெல்லாம் வடிப்பா வடிப்பா.
வடிபாளா ஆளாவே கண்ணீரைதா.
முத்து முத்தா கண்ணீரை முகங்கள் எல்லாம் வடிக்கிறார்கள்.
ஆமா
கண்ணீர் வரலனாலும் இன்னைக்கு வந்துடும்,
ஆமா ஆமா, கண்ணீர் வரலனாலும் வந்துடும்.
இன்னைக்கு வந்துடும், இன்னைக்கு போடுத புகையில வந்துடும் எல்லாருக்கும்.
ஏன் போக அப்படி?
முத்து முத்தா கண்ணீரை முகங்கள் எல்லாம் வடிக்கிறார்கள்.
ஆமா
பவளம் போல கண்ணீரை பக்கமெல்லாம் வடிக்கிறார்கள்.
வடிக்கிறார்கள்.
தேவிமார்கள் 3 பேரும் சேர்ந்து உனக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னா எனக்கு ஒரு பிள்ளை இருக்கலாமே, எனக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னா இவளுக்காவது ஒரு பிள்ளை இருக்கலாமே.
ஆமா, இருக்கலாமா
ஆமா, எனக்காவது இருக்கலாம்.
இருக்கலாமா இருக்கலாமா?
3 பேரும் இப்படி இறைவன் தலை விதியான இப்படி 3 பேரும் ஒன்று போல பிள்ளை இல்லாம இருக்கிறோமே, மலடி மலடின்னு நாட்டு மக்களிடத்திலே நமக்கு பேராகி போச்சு.
ஆமா, இருக்கிறோமா? பேர போச்சா, பேராகி போச்சா,
இருசி மலடி என்று நம்ம இனத்தாரெல்லாம் பேசுகிற நிலைமைக்கு வந்தாச்சு.
வந்தாச்சா?
இந்த வயதுக்கு பிறகு,
அம்மா
அப்படி
இந்த வயதுக்கு பிறகு இனி நம்ம என்னைக்கு பிள்ளைய பற்றி எடுக்க?
என்னைக்கு பிள்ளை பத்தி எடுத்து என்னைக்கு வளர்க்க, அதுக்கப்புறம் பிறந்தா தாத்தான்லாம் கூப்பிடும் புள்ள.
தலைமுடி நரைச்சாச்சுன்னா தாத்தான்னு தான் கூப்பிடும்.
பிற.
புள்ள அப்பான்னு சொன்னாலும் சொல்லுவான்.
ஆ.
பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கான் பாரு, சும்மாவே இருக்க மாட்டான்.
ஆமா, அவன் சும்மா இருக்க மாட்டான். வேற பிள்ளை எங்க தூக்கிட்டு போறாம்மா?
ஆ, அவன் கேட்க கேள்வியில ஏன்டா பெத்தோம்னு நினைப்பான்.
ஆ, இது தேவையா? வேற. ஏன் தான் பத்திரப்ப அந்த பிள்ளைய தூக்கவே மாட்டான்.
எடுக்கவே மாட்டான். பிறகு பிள்ளையும் கீழே தான் நிற்கும்.
ஆமா.
அப்போ நம்ம இத்தனை வயதுக்கு பிறகும் ஒரு ஏந்தும் பிள்ளையை பெற்றெடுக்காம இருக்கிறோமே, நாளை ஒரு காலத்துல இந்த நாட்டை அரசாட்சி செய்யணும் அப்படின்னு சொன்னா நமக்கு இருக்கக்கூடிய சொத்து சுகம் மண்ணும் மன பொண்ணும் பொருள்
என்ன? அம்மா. ஆமாம்மா. என்ன என்ன? ஆ, இருந்த ஆளுவதற்கு புள்ள வேணும்ல.
இதையெல்லாம் அரசாட்சி செய்யணும்னு சொன்னா ஒரு ஆண் குழந்தை வேணுமே.
ஆ, வாரிசு வேணுமா?
ஆணுக்கு ஆணும் கிடையாது, அடுக்கலைக்கு ஒரு பெண்ணும் கிடையாது.
ஆ, அடுக்கலைக்கு பெண்ணும் இல்ல. ஆ, பெண்ணும் கிடையாது.
ஆம்பளை பிள்ளை இருந்ததுன்னு வைங்க, ஆம்பளை பிள்ளை அப்பாவுடைய கை வேலையை மாத்திரும்.
சரி. ஆ, கை வேலையை பூரா அப்பா வேலையை பூரா பார்த்துக்கிடும்.
பொட்டை பிள்ளை இருந்தா அம்மாவுடைய கை வேலையை பூரா மாத்திரும்.
அம்மா என்னென்ன வேலையெல்லாம் பார்க்காலும் அது பூரா பொட்டை பிள்ளை பார்த்துக்கிடும்.
ஆமா, அப்போ ஆணுக்கு ஆணும் இல்லை, நமக்கு அடுக்கலைக்கு ஒரு பெண்ணும் இல்லையே.
ஆ. ஆ, ஒரு பெண் குழந்தை இல்லையா?
பொட்டை பிள்ளை இருந்தா அந்த அம்மாவை கையில பிடிக்கவே முடியாது.
ஆ, முடியாது. அவளுக்கு வேலை மிச்சம் தானே.
வேலை மிச்சம்தான், படுத்து உறங்குவா.